விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆகுது, இன்னும் ஒரு டீ தண்ணி கூட வச்சு கொடுக்கலையே இவ. சாமைய கட்டல இன்னும் டீ வச்சுக்கிட்டு இருக்காளான்னு தெரியலையே, போய் பாப்போம். காலையில நேரங்காலமா எந்திரிச்சு வீடை கூட்டி வாசலை தொளிச்சிட்டு குளிச்சுட்டு நாளா காப்பியை போட்டு கொடுத்துருவேன் என் மாமியாருக்கு. எனக்கு வந்த மருமவ எந்நேரம் வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, எங்கதான் போய் தொலைஞ்சாலும். உமா, எட்டி உமா, இந்நேரம் வரைக்கும் என்னடி தூக்கம்? உமா, ஐயே, காலையில இந்த பொம்பளைக்கு என்னதான் கொள்ளன்னு தெரியல. உமா உமான்னு என் மகளை ஏலம் போட்டுக்கிட்டே இருக்கா. ஏன் சம்பந்தி என்னாச்சு? என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்க? காலங்காலத்துல நேரமா எந்திரிச்சு வாசல்லாம் தொளிச்சு கோலம் போட்டு பெரியவங்களுக்கு டீ வச்சு கொடுக்கறது இல்லையா? இந்நேரம் வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதைத்தான் சொல்லி வளர்த்து வச்சிருக்கீங்களோ? இல்ல சம்பந்தி, சின்ன சிறுசுங்க, அவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும். நைட்டு பாத்திரத்தெல்லாம் தொலைவிட்டு 10:30க்கு தான் தூங்கவே போனா, அதான் சம்பந்தி தூங்கிருப்பா. உங்களுக்கு என்ன டீ தானே வேணும், நான் வச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. உங்களையா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க? உங்க பிள்ளைய தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு ஏதாவது ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இல்லன்னா அவளுக்கு பயமே இல்லாம போயிரும். புதுசா கல்யாணமானவங்க அப்படி இப்படின்னு இருப்பாங்க, கொஞ்ச நேரமானா என்ன அது கூட தெரியுதான்னு பாரு. இந்த கிழவிக்கு சும்மா உமா உமான்னு ஏலம் போட்டுட்டு என் பிள்ளைய தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்குது. உமா, ஏ உமா,
ஐயா, ஏமா இப்படி காலங்கத்தாலேயே கத்திக்கிட்டு இருக்கிற?
என்னடா எங்க உன் பொண்டாட்டி இன்னும் காணோம்? காலங்காத்தால எந்திரிச்சு வீடு வாசல்ல தொளிச்சு காப்பி தண்ணியாவது போட்டு கொடுக்க வேணாமா?
அம்மா, அவளுக்கு தலைவலிமா, கொஞ்ச நேரம் தூங்குனா இப்ப என்னம்மா?
மாப்பிள்ள நீங்க போங்க, நான் அம்மாவுக்கு டீ போட்டு கொடுத்துறேன்.
அம்மா, அதான் அத்தை போட்டு தரேன்னு சொல்றாங்கல்ல, குடிக்க வேண்டியதானம்மா?
ஓ, அந்த மகாராணி சொன்னாங்களோ உங்க அம்மாவுக்கு எங்க அம்மா காப்பி போட்டு ஊத்தி கொடுப்பாங்கன்னு?
ஏம்மா, அவெல்லாம் ஒன்னும் சொல்லலம்மா.
காலங்காத்தால ஒரு டீ குடுக்கலன்னு என்ன ஆட்டம் கட்டுறா பாரு இவ. வாடிமா வா, இன்னும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்திருக்க வேண்டியதானே?
இல்லத்த, தலைவலி, அதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன்.
தலைவலியா? உனக்கு தினம் தலைவலின்னு தான் சொல்லுவேன். கொஞ்சமாவது எங்களை பத்தி நினைச்சு பாத்தியா? நானும் இருக்கிறேன், உங்க அம்மாவும் இருக்காங்க, வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் கால காலத்துல காப்பி தண்ணியெல்லாம் போட்டு கொடுக்கணும். நானும் மாத்திரை போடணும், அவங்களும் மாத்திரை போடணும், அவன் வேலைக்கு கிளம்பணும். இந்த மாதிரி நீ தூங்கிக்கிட்டு இருந்தனா என்ன அர்த்தம்?
அத்தை கொஞ்ச நேரம் இருங்கத்தே, நான் உடனே போட்டு கொண்டு வரேன்.
இதையே முதலும் கடைசியுமே வச்சுக்கோ, சரியா? காலையில எந்திரிச்சமா எல்லா வேலையும் முடிச்சமா சாப்பாடெல்லாம் ஆக்கி கொடுத்தமா அப்படின்னு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீ தூங்கு, என்னமும் செய்யு, சரியா?
சரிங்க அத்தை.
ஒரு டீ வைக்கிறதுக்கு 2 பேரு. ஏண்டா ஆரம்பத்துல இப்படி எல்லாம் அடக்கி வைக்கணும்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? காலங்காத்தால சாப்பாடு செஞ்சு கொடுத்து உன்னை வேகமா கிளப்பி விட்டு அனுப்புனா தானே நீ ஒழுங்கா நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வருவ. சொல்லு, இப்படி இவ தூங்குறதுனால தான் நீ சாப்பிடாம சாப்பிடாம உடம்பு இழைச்சுக்கிட்டே போறியோ?
ஏம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, விடுமா. இத போய் எதுக்குமா இவ்வளவு பெரிய விஷயமா ஆக்குற?
நல்லதுக்கே காலம் இல்லடா, எப்ப பார்த்தாலும் சமாளிச்சுக்கிட்டே இரு. அம்மா எதுக்கு சொல்றா என்ன சொல்றா எதுவும் புரியறது கிடையாது.
சப்பா, அதான் சரின்னு சொல்லிட்டேன்லம்மா. சும்மா நோய் நோயின்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காதம்மா, ரொம்ப டென்ஷன் ஆகுது, தலையெல்லாம் வலிக்குது. ச்சே, அங்க போனா அவங்க தொல்லை, அதனால இங்க இருந்தா உன் தொல்லை, தாங்க முடிய மாட்டேங்குது. நான் போறேன்.
இன்னைக்கு நான் பண்றது தொல்லையா தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் தெரியும் அம்மா எதுக்காக சொன்னான்னு. நல்லது சொன்னா கேக்குறது இல்ல. இப்ப இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் வச்சு என்னதான் பண்ண? ஐயே, அவ பொம்பளையா இல்ல ராட்சசியா? காலங்காத்தால இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கா.
அதுதாம்மா, கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடாதுமா, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். இது கிராமத்துல இருக்கிறப்ப சந்தோஷமா நிம்மதியா கிடந்தேன், என்னதான் நடந்ததோ தெரியல, வந்து தொலைஞ்சிருச்சு.
எப்ப எப்ப எப்பா, இப்படியெல்லாம் ஒரு மாமியார் இருந்தாலும் நாளை கள்ளத்துக்கு மண்டையில போட்டுருவேன்.
சரி விடுமா, என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. வா போவோம். காப்பி காப்பின்னு கத்திக்கிட்டே கிடக்குது. இந்த காப்பியும் போடுறதுக்கு லேட்டாச்சு, அப்படித்தான் ஊரையே கூப்பிட்டுரும். காப்பியை போட்டு கொண்டு போய் கொடுப்போம்.
இதையே கடைசியா வச்சுக்கோ சரியா? காலங்காத்தாலேயும் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சு காப்பி தண்ணியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு சமைச்சு முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சிடணும் சரியா? அப்பதான் வீட்ல எல்லாம் செல்வம் சேரும். இதெல்லாம் செய்யாம கிடந்தா ஒரு லட்சுமியும் வீட்டுக்கு வராது. அப்புறம் உன் புருஷன் பிசினஸ் பண்ணனால ஒண்ணுத்துக்கு இல்லாம விளங்காம தான் போவோம் சரியா? இனிமே ஒழுங்கா எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சு நல்லபடியா இருக்கணும் சரியா? புரிஞ்சுச்சா?
சரிங்க.
நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லுறேன் சரியா? நீ உன் வீட்டுல வேணா இந்த மாதிரி கத்துக்கிட்டு வராம இருந்திருக்கலாம். ஆனா நாங்க கிராமத்துல எல்லாம் காலங்காத்தால எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாமே சமைச்சு சாப்பிட்டுட்டு முடிச்சிருவோம் இந்நேரத்துக்கு. இந்த மாதிரி எல்லாம் இப்படி நேரம் எல்லாம் தூங்கிட்டே இருக்க மாட்டோம் நாங்க. சரிங்க சமந்தி, விடுங்க. சின்ன பிள்ளையாத தெரியாம செய்யறா, இனிமே அவ மாத்திப்பா சமந்தி. இல்ல சமந்தி, இதெல்லாம் நீங்க முதையே வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும். இப்ப பாருங்க, எங்களுக்கு தானே கஷ்டம். அதனால நான் இப்ப சொல்லுறேன். சரி சமந்தி, விடுங்க விடுங்க, இனிமே அப்படியெல்லாம் செய்ய மாட்டா, அவ ஒழுங்கா இருப்பா. என்னமோ சரி.
என்னங்க, நான் கிளம்பிட்டேன், போவோமா?
நான் எவ்வளவோ சொல்லி நீ கேட்கல, அங்க போய் நீ அசிங்கம் தான் பட போற. சரி என்னமோ உன் விருப்பம், வா போவோம்.
மருமகளுக்கு எதுவும் விசேஷம் இருக்கா? அதை ஏன் கேக்குறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் காட்ட வேண்டியதானே. எங்க ஊர்ல வேணா ஒரு சித்த வைத்தியர் இருக்காரு, பேசாம மகனையும் மருமகளையும் வர சொல்றீங்களா? என்னத்த சொல்ல சம்மந்தி, போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத கோயில் குளமும் கிடையாது, எல்லா இடத்துலயும் போய் பார்த்தாச்சு. என்ன குறை இருக்குன்னே இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இப்பெல்லாம் அதை பத்தி நான் பேசினாலே சண்டையில தான் கொண்டு போய் முடியுது. அதனால நான் எதுவுமே பேசுறது கிடையாது சம்மந்தி. இல்ல சம்மந்தி, உங்களுக்கும் வருத்தம் இருக்கும்ல பேர பிள்ளை இல்லைன்னு, அதனாலதான் சம்மந்தி சொன்னேன். என்ன சம்மந்தி செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. இவளை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், என்ன செய்யறது நானு? நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அம்மா.
நான் நிம்மதியா இருக்க கூடாதுன்னே வந்துட்டாங்களா ரெண்டு பேரும்? என்னடா, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் வந்தீங்க? நான் நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? எதுக்கு இப்ப வந்தீங்க?